அந்த செந்தில் மல்லன் சொல்லிட்டு ஒருத்தர் சமயத்தில் ஒரு நூல் வெளியிட்டிருக்காரு. அதுல வந்து வை கோபால்சாமி வந்து சிங்கள இனத்திலிருந்து வராரு, அவங்களுடைய மூதாதையர் தான் சிங்களர் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரப்பூர்வமாக தகவல் கொடுத்திருக்காரு. அவங்க அது வந்து கலிங்கர்களுடைய வாரிசுகள் தான் அவங்க, கலிங்கர்கள் தான் சிங்களர் என்று அழைக்கப்படுகிறார்கள், தமிழ்நாட்டில் நாயக்கர் என்று அழைக்கப்படுகிறார்கள்.
அது அப்படி இல்லை, அப்படி இல்லை. அதாவது எப்படி நீங்கள் பார்க்கணுன்னா, இப்போ தெலுங்கு நாயக்கர்கள் வந்து எங்களோடு இந்துக்களாக இருந்து கொள்வது, எங்களோடு தமிழ் பெயரை வைத்துக் கொள்வது, எங்களோட தமிழில் பேசிக்கொள்வது, அதிகாரத்தில் இருப்பது. ஒரிசாவில் பட்நாயக்கு அந்த நாயக்குன்னு அங்கே போய் அந்த மக்களோடு பேசிக்கொள்வது, அந்த இது இருந்து கொண்டு அங்கே அதிகாரத்தில் இருப்பது. அதே போல் சிங்களர்கள் வேறு, அங்கே இலங்கையில் இருக்க சிங்களர்கள் வேறு. திச நாயக்க, சேன நாயக்க, பண்டார நாயக்க, இவங்க தெலுங்கு நாயக்கர்கள். அங்கே போய் பௌத்தத்தை தழுவிக்கொள்வது, சிங்கள பெயர்களை வைத்துக் கொள்வது, சிங்களத்தில் பேசிக்கொள்வது, அதிகாரத்தில் இருப்பது. எங்களை போர் நடத்தி அழிச்சது சிங்களர்கள், தெலுங்கு நாயக்கர்கள் தான். நீங்கள் அது இல்லைன்னா நீ பௌத்த